அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் சௌந்தர்யா. பிறந்த தேதி, வயது 28. படிப்பு பிஎஸ்சி. வேலை அரசு நீதிமன்றம். சம்பளம் 20,000. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடதி, லக்கணம் கடகம். தந்தை சொந்த தொழில் நெசவு. தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி இரண்டு, தங்கை ஒன்று. தார்ஸ் வீடு, வீட்டுமனை ஒன்று. இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு செங்குந்தர் முதலியார் மட்டும். அரசு வேலையில் உள்ள மணமகன் தேவை. திருவண்ணாமலை மாவட்ட பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.